ஒரு பத்த தேங்காய் விட்றியே.
தேங்காய் குடிக்கிறதுக்கு பதில் இன்னும் ஒரு பத்தை போட்டுருவேன். தெரியுதா?
முதல்ல ஒரு தேங்காய் பத்தி கொடு, அப்புறம் நீ எத்தனை பத்து வேணாலும் போட்டுக்கோ. கொடு.
ம்
எப்படி இதுன்னு பாரு டேஸ்ட்டு. தேங்காய்லாம் சாப்பிடணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொன்று குடி.
ஏய் போடு, நீயே கேட்டுன்னு உக்காந்துங்கிற. டேஸ்ட் ஆகுது, டேஸ்ட் ஆகுது.
டேஸ்ட்டாக இருக்குறியா?
இந்த இந்த கொட்டாயம் சேர்த்து துண்ணு குடி.
எதா ஏய், இதில் கூட கொஞ்சம் ஓட்டின்னு இருக்குறியா?
இந்த கொட்டாயம் சேர்த்து துண்ணு, அதாவது சேர்த்து துண்ணு,
கொட்டாங்குச்சி வாயில் எப்படி கவுத்தலாம்?
எடுத்து நீ கவுத்துக்கோ.
உன் வாயில இப்படி பேசாமல் இருக்குதுயா? ஆ, பேசாமல் இருக்குதுயா?
ஏ
உன் வாயில இப்படி வச்சு கவுத்து விட்டுடலாம்.
வரையதுக்கு கீ வச்சுருக்க, தயவு செய்து கீ
நீ தானே கையில் எடுத்து கொடுத்தா? ம், வாயில ஒட்டிக்கிச்சு. என்னடி இது ஒட்டிக்குது?
போ ஹெட்ட.
ம், குடு குடு டக்குன்னு ஒரு பாத்தியா.
ம் சும்மா கேட்டுன்னு போ.
சும்மா தான் கேட்பாங்க, பின்ன இதுக்குன்னா காசு கொடுத்தா கேட்க முடியும்?
ம் உனக்கு வந்தால் வயிறு இருக்குது, மற்றவங்களுக்கு யாருக்கும் வயிறே இல்லை. ஓடு
சரியா குடு, காசு கொடுத்தா கேட்பாங்க, குடு.
சும்மா குடு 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 ஓடு
அடி பாவி, குடுக்குறேன்ட்டு பாறேன், கீழே போட்டா. ஏய் எவடியா வா, அப்புறம் வாயில எதனா சொல்லிட போறேன். நீ கீழே போட்டு பீஸ் எப்படி சொல்ல முடியும்? ஆ குடு, இன்னொன்று பெருசா. எம்மா நேரம் அந்த கையை இருந்து வைக்கிறேன்.
ஏந்திரு.
ஆ ஏன் தனுமா
ஏய் சும்மா கடுப்பு ஏற்றுன்னு வச்சுக்கோ, அவள் தான். தயவு செய்து எட்ட போயிடு.
எட்ட தான் உட்காந்துக்கிறான். கூட ஒரு பத்த குத்துனா சாப்பிட்டு ஓடிடுவேன். பார்த்து கையை நீ நீ இப்படி காட்டு, நானே எடுத்துக்கிறேன். கீழே போட்டுற போகிறேன். முன்னாடி மா நேரம் நோண்டதுல இதுதான் கிடச்சிச்சு. நீ துண்ணு,
குடு குடுன்னு வாங்கி திருப்பி நீ துண்ணுன்னு சொல்லாத.
அதை வச்சு பீஸு
ஏ ஓடு எட்ட. ம்.
துண்ணுடி ஒரு பீஸா எப்படின்னு சொல்லு. டேஸ்ட்டு எப்படி இதா? வாயை தர எப்படி இதா? இந்த பக்கம்லாம் கன்னத்தில் தாடி வந்துட்டு இருக்குது போல இருக்கு, வெள்ளை வெள்ளையா.